பத்தி ஒன்ன வச்சேன் அதனாலா, பாதகத்தி பாச வச்சேன் அதனாலா. தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி. காணலாய் கிடந்தேன் நான் உன் வரவாய் விழித்திருந்தேன்.
செம.
இது என்ன பார்வை?
எம்மா என்ன
நானும் தெரிஞ்சு பாக்குதா இல்ல?
எம்மா தொண்டை தண்ணியெல்லாம் அடக்கி வச்சிருவா.
பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டேன், வீட்டை பாத்துக்கோங்க. சரிங்கம்மா.
பாட்டி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன பேரண்டி?
இன்னைக்கு ஊர்ல இருந்து என் குடும்பம்லாம் வருது.
ஊர்ல இருந்து வராங்களா? இல்ல, உடனே கிளம்பிடணும்.
தம்பி, தம்பி ஒய்ஃபு, அப்புறம் என் பொண்ணு.
பாப்பா வரல, பாப்பா வரல, பாப்பா பொண்ணு, பாப்பா வரல,
என் பொண்ணு நம்ம பொண்ணு வாரா.
பாப்பா வரல, பாப்பா.
என் பொண்ணுலாம் வாரா. அதனால வீட்டுல நீங்க கொஞ்சம் இருக்கணும் பாட்டி.
அதுக்கு என்ன, இருந்துட்டா போச்சுது, வேலைகள் கொஞ்சம் கிடக்கும், அவ்வளவுதானே, பாத்துக்கலாம்.
இல்ல வேலைலாம் இல்ல, வீட்டுல நீங்க இருக்கணும், ஒரு பெரிய ஆளு, அவ்வளவுதான்.
பாப்பா வரல. எப்ப தம்பி வராவ?
வந்தாச்சு, வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. அதான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க நில்லுங்க, பாத்துடலாம்.
சரிங்க தம்பி. பாப்பா பாப்பா வரா.
டாக்டர், இன்னைக்கு என் பொண்ணு வாரா. என் பொண்ணு பேச்சு கேட்டிருக்கீங்களா? கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவங்க அம்மா மாதிரி. பேச பேச தெவிட்டாது, அவ்வளவு அழகா பேசுவா, சலிக்காம பேசுவா. என் பொண்ணு அவங்க அம்மா மாதிரியே. நீங்களும் என் பொண்ணை பார்த்துட்டு போங்களேன். எனக்கு தெரியும் நீ நீதானே. பார்த்தா போட்டு மூடிட்டா ம் கண்டே பிடிக்க முடியாது. உள்ளச்சி உன் சைஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன் என்கிட்டயே.
என்ன ஒரு சைஸா பாக்குதே?
சைஸ் சைஸ் என் பொண்ணுக்கு அம்மா உங்க சைஸ்ல தான் இருப்பா.
தெரிஞ்சுதான் நம்ம கிட்ட விளையாடுதோ? டாக்டர்மா, இன்னைக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்களே.
அம்மா மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கா.
அந்த முகத்தை கொஞ்சம் காட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். டாக்டர்மா, செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கிய. அதெல்லாம் ஒண்ணு இல்ல சார், நான் கிளம்புறேன்.
பொண்ணு பொண்ணு
சரி, பார்த்துட்டு போறேன்.
இந்தா வந்துட்டாங்க, கார் வந்துட்டு.
டாக்டர், என் பொண்ணு வர பாருங்க. ஐயோ, உன் குரல் மாதிரி எனக்கு தெரியாம போயிடும்.
இந்த பையன் என்ன எப்பவும் டாக்டர் அம்மா கிட்டே போய் நிக்குதே. குடும்பம் அழகு போல இருக்கிற அண்ணனும் தம்பி என்ன ஒத்துமையா இருக்கானுங்க.
அண்ணே, அனந்திமா,
மாமா நல்லா இருக்கீங்களா மாமா?
டேய் குட்டி தங்கம், புள்ளைய கொண்டாடா, முழிச்சுதான் கிடக்கான். என் தங்கம், டேய் அப்பா தண்ணியா தங்க பிள்ளைகளா, என் தங்கங்களா, என்ன வாங்க வாங்க அப்பா கிட்ட வாங்க.
நிறைய பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கே. இந்த காலத்திலயும் இப்படி குடும்பமா? அண்ணனும் தம்பி என்ன ஒத்துமையா இருக்கானுங்க. தம்பி பொண்டாட்டிய என்னமான்னு சொல்றதா, அவன் மாமான்னு சொல்றதா, என்ன அழகான உறவு.
அண்ணிமா உள்ள வாமா, உள்ள கூட்டிட்டு வாடா.
இருக்கட்டும் மாமா. மாமா நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கேம்மா. டேய் தருணி வீட்டுல எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கண்ணே. அம்மா கூட இருக்கணும்ல, அதான் அழுகுறாண்டி வரலன்னுட்டா. ஆ சரி.
இன்னும் தம்பி இருக்குதா?
ஆமா பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா, நல்லா இருக்கேன். அதுவா சம்சாரமா?
ஆமா ஆனந்தி.
மங்களகரமா இருக்கா ஐயா. அவ்வளவு மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
டேய் விக்கி.
மானத்தை வாங்காதீங்க, திரும்புங்க. ஐயா உன் சம்சாரம் அழகு போல இருக்காயா.
ஆமால பாவம் என் தம்பி பொண்டாட்டி கூட ரசிக்க நேரம் எல்லாம் ஓடிட்டு இருந்தான். இங்க அவனுக்கு நல்ல ஓய்வு கொடுக்கணும். டேய் விக்கி உள்ள வா. பக்கத்து வீட்டுல எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நீயும் ஆனந்தியும் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. நான் பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். போ. இருக்கட்டும் சொல்றேன்ல. போ. ஆ சரிங்கண்ணா. டேய் தங்க பிள்ளைகளா, ஓடியாங்க ஓடியாங்க, அப்பா கிட்ட ஓடியாங்க.
அப்பா அப்பான்னு கூப்பிடுறத பாரு. அது ரெண்டு யாரு பிள்ளையா?
எல்லாமே எங்க பிள்ளைங்க தான் பாட்டி. பிள்ளைங்களை நான் வேறுபாடு பாக்குறது இல்ல.
இல்லையா, நீங்க இப்படி பாக்குறதுல நாங்க தெரிஞ்சுக்கிறோம்ல, அதான் கேக்குறோம்.
நினைக்கல ஃபர்ஸ்ட் அவ எங்க பொண்ணு, இது ஒரு பையன், ஒரு பொண்ணு ஒரு பையனும் எனக்கு, எங்க அண்ணனுக்கு ஒரு பொண்ணு.
அழகு போல இருக்கியா, ஒரு பையன் ஒரு பொண்ணு. என்னையா உனக்கு மூத்தது பொண்ணா?
ஆமாங்க பாட்டி.
அப்ப கட்டாயமா ரெண்டாவது ஒரு பையனை பெத்துக்கையா.
அதெல்லாம் கண்டிப்பா பொறப்பான் பாட்டி.
ஐயா சீக்கிரம் பெத்துக்கையா.
அதெல்லாம் சிங்கக்குட்டி சீக்கிரம் வந்துருவான் பாட்டி.
அண்ணனுக்கு தம்பிக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், அழகான குடும்பம்யா. கண்ணு கிட்ட பற்ற போது போய் சுத்தி போடுங்கய்யா.
இன்னும் ஒரு தங்கச்சி ஒரு தம்பி இருக்கா. தங்கச்சிக்கு ரெட்ட புள்ள மூத்தது, மறுபடியும் மாசமா இருக்கா. தம்பிக்கு ரெண்டு பொண்ணு, அதுல ஒரு பொண்ணு தான் இது.
அப்படின்னா இது இந்த தம்பி
இல்ல பாட்டி, அத இவனுக்குன்னு கொடுத்துட்டான்.
எப்படி ஒரு அண்ணன் தம்பிகளா? ஐயா உங்க அம்மா ரொம்ப உங்களை ஆசீர்வதிச்சிருக்கா ஐயா.
என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமாய்யா, இந்த காலத்துல அண்ணன் தம்பி இப்படி யாரையா இருக்கா? நானும் நாலு ஆம்பளை பெண்ல பெத்தேன், காட்டுக்கு ஒன்னா கிடக்கானுங்க. இப்படி புள்ளைய கூட உங்களை பார்க்கும் போதே ஆனந்த கண்ணீர் வருதுயா. நீ அடிபட்டு கிடக்கும்போது உன் தம்பி துடிச்ச துடிப்பு இருக்குதே, உன்னை விட்டு எங்கேயும் போகலையா அந்த தம்பி? உங்க கூடயே இருந்தாரு.
அவன் கொஞ்சம் பாசக்காரன் பாட்டி. அந்த நிக்கால என் பொண்ணு, என் தம்பி பொண்டாட்டி.
பொண்ணு?
ஆமா, எங்க அம்மா இல்லாத குறையா அவதான் தீர்த்துட்டு இருக்கா. எங்க குடும்பத்துக்கு எல்லாம் அவதான் பாட்டி. குடும்பத்தையே அழகா வழி நடத்துவா பாட்டி.
ஐயா, இப்பெல்லாம் சொல்றத கேட்கறதுக்கு உடம்பு புல்ல இருக்கியா? ஐயா, இப்படி எல்லாரும் இருந்துட்டா உலகம் எவ்வளவு நல்லா இருக்கும்.
சரி பாட்டி, நீங்க உள்ள வாங்க.
சரிங்க ஐயா. அழகான குடும்பம் இருந்தோம் எனக்கு அங்க வாழக்கூட முடியல. பாவம் தேன்மொழி எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கா. அவ படுற வேதனை எப்படி இருக்கும்?
கவலைப்படாத தேன்மொழி, எங்களை ஒரு தேனி நிச்சயமா மாறுவேன்.
பாவம் அந்த டாக்டர் அம்மா பாம்போல பாத்துக்கிட்டு இருக்கு. யாரும் இல்லாத பிள்ளை போலக்கு. இருக்கவங்களுக்கு அருமை தெரியாது, இல்லாதவங்களுக்கு தானே அருமை தெரியும். பாவம் இந்த டாக்டர் அம்மா. தேன்மொழி நல்லா இருக்கேன்னு கூட கேட்க முடியலையே.
அண்ணே, பையனுக்கு கொடுத்துட்டு இங்க ரெண்டு தூக்கு, அதுக்கு ரெண்டு கோத்து நிக்க நினைக்க. சரி டேங்க வா, சில வாங்க வாங்க, அப்பா கிட்ட வாங்க.
சிரிக்கிறது பாரு என் பொண்ணு.
சரிடா, நீ ஆனந்தியை கூட்டிட்டு போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா போ. ஆ சரிங்கண்ணே. ஆனந்தி வா, பின்னாடி ஓடி போன பத்துக்கு ரூமுக்கு வா, அங்கடி போலாம்.
எங்க இவன் அழுவான் இருக்கும்போது பசியா தானுமே.
அம்மா அங்க ரூம் இருக்குது போ.
ஆ சரிங்க மாமா,
இரு, நான் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வரேன். நீ பின்னாடி போனா ஒரு ரூம் தனியா தான் இருக்கும், அதுல போயிட்டு நான் லக்கேஜ் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். டே, நீ ஆனந்தியை கூட்டிட்டு போ, நான் எடுத்துட்டு வரேன். வேணாண்ணே, நீ வெயிட் தூக்க கூடாது, லக்கேஜ் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, நான் எடுத்துட்டு வரேன்.
நீங்களா போங்க, நான் எடுத்து கொண்டு வைக்கிறேன்.
ஆ இல்ல வேணாம் வேணாம், நான் தூக்கிட்டு வரேன். நான் சொல்றேன்ல, நீ முதல்ல ஆனந்தியை கூட்டிட்டு போ. சரிங்கண்ணே.
சரியா, நான் வந்திருக்கேன். டீ காபி ஏதாவது போட்டுட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க பாட்டி.
தங்க புள்ள, தங்க புள்ள,
குழந்தை பாருடி, குழந்தை பாரு, உனக்கு கண்டி வர வச்ச குழந்தை பாரு.
எனக்கு தெரியும் இவர் எனக்காக தான் வர வச்சிருப்பாரு. தங்க புள்ள, தங்க புள்ள.
பாப்பா, அந்த டாக்டர் அம்மா கிட்ட நீ போமா. பரவாயில்லம்மா போ. அதெல்லாம் ஒரு வெக்கம் வேண்டாம், நீ போ.
பாப்பா
சரி வாங்க, வீட்டுக்குள்ள போலாம். ம் டாக்டர் அம்மா உங்களை சேர்த்தான், உள்ள வாங்க. ஓய்
என்னங்க வாழ்த்தனம் அதிகமா இருக்கே?
ஓய், இங்க நமக்குன்னு தனி ரூமுடி, ஹனிமூன் கூட்டு வந்திருக்கேன்.
அதுக்கே இங்க பாருங்க, ஒன்னு தூங்குது ஒன்னு விளையாடுது. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஹனிமூன்.
அங்க நமக்குன்னு ரூம் கூட கிடையாது. இந்த குழு குழுன்னு ஊட்டியில உன் கூட ஒரு மாசம் ஜாலியா இருக்க போறேன்.
என்ன ஐயாவுக்கு ஜாலி மூடா?
பின்ன இருக்காதா? என்னிடந்து உனக்கு எனக்கு சிவராத்திரி தான்.
ஆ, பாப்போம்.
அழகு பொண்டாட்டியே.
என்ன?
அந்த பாட்டி கூட எப்படி சொன்னாங்க பத்தியா? அழகு போல இருக்கியா? நான் சும்மா தாண்டி என் கண்ணுக்கு இன்னைக்கு தாண்டி தெரிஞ்சிருக்கு.
ம், இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு.
மத்தவங்க சொல்லும் போது தானே புரியுது நம்ம பொண்டாட்டியும் பயங்கரமா இருக்கான்னு. ஆமா, ஏன்டி அங்க தள்ளி நிக்கிற? அங்க தள்ளி வா.
வேண்டாம், இங்கே நிக்க.
ஆஹ் அப்படியே தனியா விட்டுட்டு தானே சொல்லி பாப்பேன். பார்த்தா சொல்லிட்டேனே, என்னிலிருந்து என்னையும் உன்னையும் பிரிக்க முடியாது. சிவராத்திரி தான்.
கொன்னுருவேன் சொல்லிட்டேன்.
நீ உண்மையிலே அழகு தேவதை தாண்டி, அழகு தேவதை. நான் காதலிக்கும் போது பார்த்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்க.
அப்போ நான் அப்போ அழகா இல்ல.
அப்போ அழகுதான், இப்போ பேரழகு. ரெண்டு குழந்தைக்கு தாயா, அந்த அழகு அப்படியே உன் முகத்தை தெரியுது. அப்படியே கண்ணுல எடுத்து ஊத்திக்கலாம்.
ஏங்க ஒண்ணு பண்ணலாம்,
என்னடி
நம்ம பாப்பா தூக்கிட்டு வந்துருங்க. அங்க பொண்ணு திரும்பமா அவர் பொண்ணு தேன்மொழி அவங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கட்டும். அவங்களும் கொஞ்சம்
எனக்கு இந்த யோசனை வரவே இல்லை. இரு, நான் போய் பாப்பா தூக்கிட்டு வந்துடுறேன். ஆனா பாப்பா நம்ம ரெண்டுத்தையும்
படுத்த உடனே இப்ப தூங்கிடுவா.
அப்ப என்ன இப்பவுமே தூக்கிட்டு வந்துடுறேன்.
உங்களை
இல்ல எனக்கும் பயமா இருக்கும்ல.
போங்க.
வெக்கப்படும் போது இருக்கும் அழகு.
போதும் போதும், சீக்கிரம் போய் பாப்பா கூட்டு வந்துருங்க.
ஓடி போய் கூட்டு வந்துடுறேன்.
ம், நான் காத்துட்டு இருக்கேன். ட்ரெஸ் மாத்திரட்டா?
கொண்டு அந்த நைட்டி எடுத்து போட்டேனே. இப்படியே இருக்கணும். நாம இங்க இருக்கிற வரைக்கும் நீ இப்படியே தான் இருக்கணும்.
போங்க.
ஹாய், அங்கதான் நைட்டி போட்டு சுத்துவ. இங்க நைட்டி தொட்டுட்டேன்னு வச்சுக்க. இதே மாதிரி சேலையில அழகா சேலை கட்டி பூ வச்சு எப்பவும் புது பொண்ணு மாதிரி இருக்கணும். இங்க பாரு, ஒரு மாசம் லீவு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது.
ம், உங்க பேச்ச நான் என்னைக்கே தட்டியிருக்கேன்னா நான் இப்படியே இருக்கேன், சரியா?
சரி, நான் போய் பாப்பா தூக்கிட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்க.
இது பாப்பா தூங்கிட்டா.
சந்தோஷத்தை பாரு.
இன்னும் இருக்காதா?
சரி கண்ணுங்க, அவளை கட்டில தூங்க வைக்கிறேன்.
இவன் தொட்டில தானே தூங்குவா.
எங்க இங்க எப்படிங்க தொட்டில கட்ட முடியும்?
அதுல கட்டிடலாம். தொட்டில எடுத்து வந்தியா?
அங்க கட்ட முடியுமா இல்லைன்னு வச்சு கொண்டுட்டு வரல. என் சேலை இருக்குது, அதுல வேணா கட்டிடுவோமா? எப்படி தம்பிக்கும் கட்ட வேண்டியது இருக்கும்.
சரி சரி, இந்த எடு, நான் இதுல கட்டி தரேன்.
ஆ சரிங்க. எங்க லக்கேஜ் இதுல தானே இருக்குது?
ஆ, அதுல வச்சிருக்கேன். ஓ, தங்க பிள்ளை தூங்கிட்டோ? என்னங்க பிள்ளை? ஏன் அனந்தி எடுத்துட்டியா?
இருங்க, எடுத்து வந்துட்டேன். இதுல ஒரு வெள்ளை வேஷ்டி வச்சிருந்தேன், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். இருங்க வாரேன்.
ஆ, இல்ல போய் வாங்கிட்டு வரட்ட வேணா.
இல்ல நான் எடுத்து வச்சிருந்தேன், இருங்க.
சரி, பாத்துடு பாத்துடு. இந்த ஓட்டருக்கு மேலேயே கட்டிடுவான்.
ஆ சரிங்க.
தங்க பிள்ளை, நீ அப்போ தேடுனியா?
அப்பா, நான் ரொம்ப தேடினேன்ப்பா. என்னடா நம்ம அப்பா நம்மகிட்ட சொல்லிட்டு போலையே அப்படின்னு நான் ரொம்ப தேடினேன்ப்பா.
சொல்லிட்டு போலன்னு ரொம்ப தேடினியம்மா.
ஆமாப்பா. வாய பாரு.
தங்க பிள்ளை, நீ அப்பாவை அப்படி தேடி இருக்க.
ஆமாப்பா, ரொம்ப தேடினேன்ப்பா.
அச்சோ, என் பிள்ளை எப்படி தேடி இருக்கு.
ஆமாப்பா, நான் ரொம்ப தேடிட்டேன்ப்பா.
அப்புறம் என் பிள்ளை சேட்டை பண்ணாம சமத்தா இருந்தியா? அப்படி
நான் சேட்டை பண்ணலப்பா. அப்பா, நான் பால்வாடிக்கு உங்க போனேன்ப்பா.
அப்படி தங்கம் பல்லடிக்கல ஒழுங்கா போனியா?
ஆமாப்பா.
அச்சோரி தங்கம், என் தங்க பிள்ளை.
அப்பா, இனி எங்க போனாலும் விட்டுட்டு போகாதீங்கப்பா.
சரி தங்கம், அப்பா இனி எங்க போனாலும் உன்னை கூட்டிட்டு போயிருந்தேன்.
பாசத்தை பாரு.
எங்க போனாலும் என்ன கூட்டிட்டு போயிடணும்பா.
அப்படியே நான் கூட்டிட்டு தான் போவேன். என்னமா?
அவங்க யாருப்பா?
அத நீயே கேளு.
ஐயோ வேண்டாப்பா, எனக்கு வெக்கமா வரும்பா.
வெக்கமா வருமா?
ஆமாப்பா, எனக்கு ரொம்ப வெக்கமா வரும்பா. நீங்களே கேட்டு சொல்லுங்களேன்.
நான் எப்படி கேட்க முடியும்? எனக்கும் வெக்கமா வரும்ல, நீயே கேளு.
நீங்க அப்பாப்பா, நீங்க கேட்டுட்டு வெக்கப்படண்டா.
இல்லம்மா, அப்பா பெரிய ஆள் இல்ல, அதான் அப்பாவுக்கு கேட்கறதுக்கு வெக்கமா இருக்கு. நீயே கேளு பாப்போம்.
வேண்டாப்பா, எனக்கு வெக்கமா இருக்குப்பா. எப்பா, அவங்க நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்கப்பா. அவங்க யாருப்பா?
நீ கேள, நீங்க யாரு அப்படின்னு கேளு.
பேச்ச பாரு பேச்ச. வா பாப்பா, பாப்பா வாயே. அப்பா, அவங்க என்ன கூப்பிடுறாங்கப்பா.
கூப்பிடுதாங்கல்ல, போ.
வேண்டாப்பா, எனக்கு வெக்கமா இருக்குப்பா.
இல்ல பரவாயில்ல, நீ போ. என் பாவம் அவங்க
வேண்டாப்பா.
அவங்க டாக்டர். ஆ, பெரிய டாக்டர்.
ஊசி போடுவாங்களோ?
இல்ல இல்ல, ஊசில போட மாட்டாங்க, போ.
பாப்பா வாயே. எனக்கு வெக்கமா இருக்கு, நீங்க எங்க அப்பா கிட்ட வாங்க.
அதான் பாயிண்ட் போட்டிருக்கால. அப்படிதான் அப்படிதான்.
இல்லம்மா, நீ என்கிட்ட வா. இல்ல வாங்க, எங்க அப்பா மேல இடம் இருக்குது, வந்து உட்காருங்க.
ஆமாமா, அப்பா மடியில இடம் இருக்குது.
வேண்டாம்மா, நீ என்கிட்ட வா. இல்ல வாங்க, இங்க வாங்க, எங்க அப்பா மேல உட்காருங்க. பையன் உள்ள என்ன மாதிரியே குண்டக்க மண்டக்க பேசுதே. வேண்டாம், இருக்கட்டும்.
பரவாயில்ல, வாங்கன்னு சொல்லு.
அப்பாவே கூப்பிட்டாங்க, வாங்க.
பாப்பா இல்ல
குழந்தை.
பாப்பா, அவங்க கிட்ட போமா.
வாமா.
போ, போய் அவங்களுக்கு முத்தம் கொடு.
தங்க பிள்ளை, தங்கம். உங்களுக்கு முத்தம் கொடுக்கட்டா? கொடு. அப்பா தான் கொடுக்க சொன்னாங்க.
அப்பப்பா அம்மா மாதிரி இதுவும் வளருது. இல்ல சும்மா.
குரங்கு நீ குடுமா. சரி, நான் அப்பா கிட்ட போட்டா? நீ உங்க அப்பா கிட்ட போ. அப்பா கூப்பிட்டேன்பா.
சரிம்மா.
எதுக்குடா உங்களை எனக்கு இவ்வளோ பிடிக்குன்னு நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். இதுக்கு தான் ரொம்ப பிடிக்குது. உண்மையான பாசம், யார் மேல வச்சாலும் உண்மையான பாசம்.
தங்கப்பிள்ள, நம்ம வீட்டுல அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க?
சூப்பரா இருக்காங்கப்பா.
தருண் அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கான்?
தருணப்பா வயலுக்கு போவாங்க, எங்களை பாலில் உணர்வாங்க, அப்புறம் சோறு பொங்குவாங்க.
நல்லா பாத்துச்சாப்பா?
தருணப்பா சூப்பரா பார்த்தாங்க.
அப்புறம் அழகுராணி அம்மா எப்படி இருக்காங்க?
சூப்பரா இருக்காங்கப்பா.
அந்த குடும்பத்துல கிடைச்சா உண்மையான அன்பு மட்டும்தான். அங்க யாருக்கும் போலியா அன்பு செலுத்த தெரியாது. அழகராணி சொந்த புள்ள மாதிரி பார்த்திருக்கா. தருணு சொந்த புள்ள மாதிரி தூக்கி சுமந்திருக்கான்.
அப்புறம் பாட்டி, தாத்தா, அத்தை எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் சூப்பரா இருக்காங்கப்பா. பாட்டியும் சூப்பரா இருக்காங்க.
அப்படியா? பாட்டி ஒழுங்கா மாத்திரை எல்லாம் போடுறாங்களா?
இல்லப்பா, தாத்தா ஏசிக்கிட்டே இருப்பாங்கப்பா.
பாட்டியா? பாட்டி ஒழுங்கா மாத்திரை சாப்பிட மாட்டேங்காங்க. நீ கொடுத்துருக்கலாம்ல.
அதான் ஆனந்தி அம்மா கூப்பாங்கல்ல.
அப்புறம் மீனத்தை, செம்புலித்த, தமிழத்தை, மீனக்குட்டியத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எல்லாரும் வேலைக்கு போனாங்கப்பா.
வேலைக்கு போறாங்களா?
ஆமாப்பா. அப்புறம் பெரிய மாமா, சின்ன மாமா, குமார் மாமா அவங்களும் வேலைக்கு போனாங்களா? அப்புறம் ஜெயராஜ் அப்பா, டேனியல் அப்பா, அப்புறம் கிஷோர் அப்பா, இவங்களும் வேலைக்கு தான் போனாங்கப்பா. எல்லா எல்லாருமே வேலைக்கு தான், எல்லாருமே வேலைக்கு தான் போனாங்க. பேசுற அழக பாரு.
அப்புறம் அத்தை, மாமா, பொண்ணு, தோற அவங்களும் எப்படி இருக்காங்க?
அப்பா நான் ரொம்ப சோகமா இருக்கேன்ப்பா.
என் பிள்ளைக்கு சோகமா? என்னம்மா சோகம்? அத்தை, மாமா, பொண்ணு தரலாம் எப்படி இருக்காங்கன்னு நான் கேட்டேன்.
நான் அதுக்கு தான் ரொம்ப சோகமா இருக்கேன்.
எதுக்கு தங்க பிள்ளை?
பொண்ணு துறையும் என்ன ஆச்சுக்கிட்டே இருக்காங்கப்பா.
எதுக்குமா? எதுக்கு பிள்ளை அடிச்சா?
நான் அவனை அடிச்சேன்ல, அதுக்கு தான். செல்லம் பேசுற அழக பாரு.
நீ அவங்கள அடிச்சியா? எதுக்கு?
மாமா கிட்ட சேரதுக்கு.
மாமா கிட்ட சேர்றதுக்கு நீ அவனை அடிச்சிருக்க.
ஆமாப்பா, ஒரே ஒரு அடி தான்ப்பா அடிச்சேன்.
சரி, மாமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
என்ன தூக்கிட்டு கடைக்கு போயிட்டாங்க. உண்மையிலே என் பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. எனக்கு தான் அந்த குடும்பத்துல வாழறதுக்கு கொடுப்பனே இல்லை. நான் செஞ்சதுலே நல்ல காரியம் என் பொண்ணு அந்த குடும்பத்திலே விட்டுட்டு வந்ததுதான். நல்ல நேரம் என் பொண்ணுக்கு எல்லா உறவும் கிடைச்சு போச்சு.
மாமா நீ கடைக்கு கூட்டிட்டு போனாங்களோ?
ஆமா, சாக்லேட்டு பிஸ்கட்டு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
அப்புறம் அத்தை
அத்தை என்ன ஆச்சாங்கப்பா?
எதுக்குமா?
நான் மண்ணு தின்னேனா அதுக்கு.
மண்ணு தின்னியா?
இல்லப்பா, கீழே விழுந்தனா மண்ணு தாப்பா வாயில ஒட்டிச்சு.
மண்ணு தின்னுருக்க. அப்போ உன்னை மண்ணு திங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கானா இல்லையா?
நான் திங்கலப்பா, நான் திங்க மாட்டேன்ப்பா.
சரி, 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 சரி. இனிமேல் மண்ணெல்லாம் திங்க கூடாது.
அத்தையும் அப்படிதான் சொன்னாங்கப்பா.
அத்தை சரியா தான் பண்ணிருக்கா. இனி மண்ணெல்லாம் திங்க கூடாது.
சரிப்பா.
மருந்து குடிச்சியா?
ஆனந்தி அம்மா கூப்பிட்டாங்கப்பா.
மண்ணு தின்ன அப்புறம் மருந்து தான் குடிக்கணும். சரி சரி சரி, அழுது என் பிள்ளை, அழுது அழுது, வா அப்பா கிட்ட வா.
அப்பா
என்ன மத்தங்க
சட்டை வேணாம்ப்பா.
சட்டை வேண்டாமா? சரி இரு, அப்பா பனியன் மாதிரி ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
நான் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா பிள்ளைக்கு சட்டை வேண்டாம்? குளிர் மாதிரி இங்க ரொம்ப குளிருமே.
வேணாம்ப்பா.
இனிமே மாதிரி சட்டை போடாம அலையுது.
யாருப்பா இவங்க?
போ போ தெரியும்.
அப்பா,
என்னம்மா?
நாம இங்கேயே இருக்க போறோம்.
ஆமாம்மா, கொஞ்ச நாளைக்கு இங்க இருப்போம்.
பொண்ணு தர வேணும்.
அவன் ஒண்ணு அடிக்கானே.
இல்லப்பா, பொண்ணு தர வேணும். பாப்பா இல்லப்பா.
அப்புறம் அம்பச்சக்கா, மதன் அண்ணன், டீச்சர் அண்ணன் வேணும்ப்பா.
நினைச்சேன் அவங்க எல்லாமே இருந்துட மாட்டான்னு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கூட்டு வந்துடும் எல்லாத்தையும்.
இல்லப்பா, நான் பொண்ணு தேடிட்டு போறேன்ப்பா.
ஐயோ அவனை தேட ஆரம்பிச்சிட்டால. சரி சரி சரி, நாளைக்கு வர சொல்லுவோம்.
இல்லப்பா, இப்பவே வேணும்ப்பா.
சரி சரி, இரு மாமாக்கு போனை போட்டு கூட்ட சொல்றேன். இப்பதான் புள்ள மாதிரி இருக்குது. இப்பதான் புள்ள மாதிரி இருக்குப்பா என் புள்ள. கச கசன்னு வந்துச்சோமா?
ஆமாப்பா.
நீ இப்படியே ஓடி விளாடுமா, இதான் நல்லா இருக்கு. போ விளாடு போ.
ஒண்ணுமில்ல, சும்மா. என் ரூமுக்கு தூங்க வரியா? அப்பா கூட தான் தூங்குவேன்.
பாப்பா போய் தூங்குமா போ.
இல்ல பரவாயில்ல, நீங்களும் அப்பா கூட வாங்க.
பாப்பா பாப்பா எனக்கு சடங்குவே பேசுதாப்பா.
இங்க வா. என் புள்ள, என் புள்ள இன்னைக்கு எனக்கு சொந்தமா இருக்கானா இவர்கிட்ட கொடுத்ததுனாலதான். என் தங்கம்.
தூங்கிட்டான்னு நினைக்கிறேன் பாரு.
ஆமா.
சரி அவங்கள கொண்டு தூங்க வச்சிரு. இனி எத்தனை நாளைக்கு தான் நீ யாருங்கிறத மறைக்கிற நானும் பாக்குறேன்டி. நீ ஏன் வந்து நான் தான் சொல்ற வரைக்கும் நானா சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும். இது நான் தானே சொல்லணும். பாப்போண்டி எப்ப சொல்ற நானும் பாக்குறேன். என்கிட்டயே கண்ணமுச்சுல நான் என்னடி பாவம் பண்ணேன்? எனக்கு ஏன் தண்டனை கொடுத்துட்டு இருக்கா? நான் தானே சொன்னா என்னடி உனக்கு? இல்லைன்னா எனக்கு கண்டுபிடிக்க முடியாது பாரு. சந்து பொந்த திருடனே நான் கண்டுபிடிப்பேன், நீ யாரும் எனக்கு கண்டுபிடிக்க தெரியாது. போட்டோம் நீ போட்டோம், உனக்கு என் மேல அவ்வளவுதான் நம்பிக்கை இல்ல? பாக்குறேன் நீ ஏன் எப்ப சொல்றேன்னு நானும் பாக்குறேன்டி. நீ ஏன் சொல்லணும், நீ ஏன் சொல்லணும், நான் தாங்கன்னு சொல்லணும்.
தூங்குறத பாரு தங்க புள்ள, நீ உண்மையில ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. உங்க அப்பா உன்னை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாரு, அழகான குடும்பத்தை கொடுத்துருக்காரு. சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, பாட்டி, தாத்தா, மாமா, அத்தை எல்லா உறவும் உனக்கு உங்க அப்பா கொடுத்துருக்காரு. உங்க அப்பா எல்லார்கிட்டயும் அன்பா உண்மையான பாசத்தோட இருக்கிறனால தான் எல்லா உறவும் அவரை சுத்தி சுத்தி இருக்குது. நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி தங்க பிள்ளை, அவருக்கு பிள்ளையா கிடைச்சிருக்க. அம்மா நிறைய தப்பு பண்ணிட்டேன்டா, நிறைய தப்பு பண்ணினேன். ஆனா அம்மா செஞ்ச மிகப்பெரிய ஒரே ஒரு நல்ல காரியம் உன்னை அவர் கையில கொடுத்தது மட்டும்தான். இப்பவும் என் மனசு சாந்தமா நிம்மதியா இருக்குன்னா நான் அவர்கிட்ட உன்னை கொடுத்ததுதான்.
தெரியும்டி, நீ தானே எனக்கு தெரியும்.
உங்க அப்பா உன்னை அழகா பாத்துக்கிட்டாரு.
உன்னை தான் அழகா பாத்துக்கணும்னு எனக்கு ஆசை, அதான் சேரவே மாட்டேங்கிறிய.
ஐயோ வந்துட்டாரா? ஐயோ என் முகம், ஐயோ துப்பட்டா, ஐயோ மாட்டிக்கிட்டேன் நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண, இப்போ என்ன பண்ண? ஐயோ பேசாம முந்தானி எடுத்து மூடிக்கிற வேண்டியதா.
ஆ முடிக்க முடிக்க இல்லைன்னா எனக்கு தெரியாது பாரு. சரி நீங்க படுத்துக்கா, நான் வெளியில படுத்துக்கிறேன்.
ம்.
ஓ இல்லைங்க, நீங்களும் இங்க படுங்கன்னு சொல்லலான்னு பாரு. நான் என்ன கிட்டியா பிடிச்சிட போறேன்? இல்ல பிடிச்சதா என்னன்னு கேட்டேன்.
ஐயோ என்ன பண்ண? அப்பா எப்பா என் தங்கம், என் செல்லம் தூங்குற அழக பாரு. அப்பாவா?
அப்ப வந்துட்டேம்மா.
அழுதா.
அவ எப்பவும் தூக்கத்துல பால் குடிச்சிட்டு இருப்பா. இரு, நான் பால் டப்பால ஊத்திட்டு வரேன்.
நான் ஊத்திட்டு வரேன்.
இல்ல நான் ஊத்திட்டு வரேன். ஓ சரிம்மா சரிம்மா, இரு அப்பா பால் ஊத்திட்டு வரேன். தூங்கு தூங்கு தூங்கு. அச்சோ புள்ள ரொம்ப தேட ஆரம்பிச்சிட்டாலே. சரிம்மா சரிம்மா, நான் அப்பா வந்துட்டேன் அப்பா வந்துட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட தொடர்ச்சி இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு சரியாக வந்துவிடும். நேற்று வீடியோ போட முடியல, அதனால தான் காலையிலே கொஞ்சம் வீடியோ அப்லோடு பண்ணிடலான்னு பண்ணியிருக்கேன். இதோடைய மீதி பாகம் கண்டிப்பாக இரவு ஏழரை மணிக்கெல்லாம் வந்துவிடும். மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கைப் பண்ணுங்கள். Thank you friends. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். இதை ஏன் திரும்ப சொல்கிறேன்னா, உண்மையாகவே அந்த லைக்குக்கும் அந்த கமெண்ட்டுக்கு இருக்கிற பவர் எதுலேயுமே கிடையாது. எவ்வளோ சோர்வாக இருந்தாலும் பிள்ளைங்களுக்காகவும் சகோதரிகளுக்காகவும் ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சியும் இயக்கத்தையும் கொடுக்குறதே உங்களுடைய லைக்கும் கமெண்ட் தான். மறக்காமல் உங்கள் உடன்பிறப்பாக நினச்சி இந்த லைக்கு, கமெண்டு, ஷேர், அப்புறம் இப்போ புதுசாக வந்திருக்க கைப் இதையும் பண்ணிடுங்க. Thank you friends.